Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு அருமையான ஒரு tiffinsambar தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா பருப்பு காய்கறி எதுவுமே தேவையில்லைங்க. மசாலா வறுத்து அரைச்சி ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த சாம்பார் ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும் போது நமக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் செய்கிற சாம்பார் அளவு பார்த்திங்கன்னா தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கலாங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வெடித்ததும் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3 சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு தடவை கலந்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
மசாலா இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதும் மிக்சி ஜார் அலசிட்டு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதால குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. கடைசியாக நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெயில் பெருங்காயத்தூள் சேர்க்கணும், அது நான் மறந்துட்டேன். கடைசியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நமக்கு சாம்பார் கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சாம்பார் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லியும் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ இட்லியும் நல்லா வெந்துருச்சு. இட்லி பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்கு. வெறும் ரேஷன் பச்சரிசி, உளுந்து, சாதம் இது மூணு மட்டுமே வச்சு செஞ்சுருக்கோம். அதுவும் நம்ம கிரைண்டர் யூஸ் பண்ணாமல் மிக்சியில் அரைச்சிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே இந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அந்த அளவுகளும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பருப்பு காய்கறி எதுவுமே இல்லாமல் வெறும் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வச்சு ரொம்ப சூப்பராக இந்த சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Chitra's Cooking Feast சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.